அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நாகலட்சுமி. எனக்கு தற்போது முப்பத்தி ஏழு வயது ஆகிறது. நான் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே மேலவன்னியூர் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் மாமன்னல். அவருக்கு நாற்பத்தைந்து வயது ஆகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் திருமணமாகி பதினேழு வருடங்கள் ஆகின்றன. என் கணவனான மாமன்னன் நெடும்பூர் ஊராட்சியில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக டேங்க் ஆபரேட்டராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் எனக்கு என்னுடைய ஊரைச் சேர்ந்த மேலவன்னியூர் பகுதியைச் சேர்ந்த திருமணம் ஆகாத தங்கப்பாண்டியன் வயது இருபத்தி ஏழு என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு நான் தங்கப்பாண்டியனை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவனுடன் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தேன். தங்கப்பாண்டியனுக்கு இருபத்தி நான்கு வயது இருக்கும் போதே என்னுடன் பழக்கம் ஏற்பட்டு அதுவே தகாத உறவாக மாறியது. சுமார் மூன்று ஆண்டுகளாக என் கணவன் கண்ணில் மண்ணை தூவி நானும் தங்கப்பாண்டியனும் உல்லாசம் அனுபவித்து வருகிறோம். நான் அடிக்கடி சிதம்பரம் கோவிலுக்கு செல்வதாக கூறிவிட்டு நானும் வெளியூருக்கு செல்வேன். அப்போது என்னுடன் தங்கபாண்டியனும் வருவான். அப்போது நானும் அவனும் நெருக்கமாக ஒன்றாக செல்ஃபி புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டோம். மேலும் நான் சிதம்பரம் கோயிலுக்கு சென்ற பிறகு அதன் பிறகு நாங்கள் இருவரும் ஒன்றாக அறையெடுத்து பல மணி நேரம் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். அதன் பிறகு நான் கோவிலிருந்து வருவது போல என்னுடைய வீட்டிற்கு வந்து விடுவேன். இப்படியே நாங்கள் அடிக்கடி நான் கோயிலுக்கு செல்வதாக கூறிவிட்டு தங்கப்பாண்டியனும் நானும் அறையெடுத்து உல்லாசமும் அனுபவித்து வந்தோம். இப்படியே எங்களுடைய உறவு ரகசியமாகவே இருந்தது. சுமார் மூன்றாண்டுகளுக்கு மேலாக நாங்கள் ரகசிய உறவிலும் இருந்தோம். நான் தினமும் தங்கப்பாண்டியனுடன் தனிமையில் இருக்கவும் விரும்பினேன். இப்படியே எங்களுடைய நாட்களும் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் என் கணவன் எதேச்சையாக என்னுடைய செல்போனில் நானும் தங்கப்பாண்டியனும் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பார்த்து விட்டார். அதன் பிறகுதான் அவருக்கு என் என்னுடைய தகாத உறவை பற்றி தெரிய வந்தது. நான் ஏன் தான் அந்த செல்போனில் இந்த புகைப்படத்தை வைத்திருந்தேனோ என்று நான் நினைக்கிறேன். அதை மட்டும் அவர் பார்க்காமல் இருந்தால் கடைசி வரை என் கணவனுக்கு என்னுடைய தகாத உறவை தெரிந்திருக்காது. என் கணவனுக்கு என்னுடைய தகாத உறவு தெரிந்த பிறகு அவர் என்னை கண்டிக்கவும் ஆரம்பித்தார். இனி தங்கப்பாண்டியனுடன் நீ தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது, அவனுடன் நீ தனிமையில் இருக்கக்கூடாது எனவும் கண்டித்தார். ஆனால் என்னால் தங்கபாண்டியன் இல்லாமல் இருக்க முடியவில்லை. அவனுக்கு திருமணமாகாதது எனக்கு இன்னும் சாதகமாக அமைந்தது. நான் எப்போது அழைத்தாலும் தங்கபாண்டியன் உடனடியாக வந்து விடுவான். அதன் பிறகும் கூட என்னுடைய தகாத உறவு தொடர்ந்தது. என் கணவனும் எத்தனையோ முறை சொல்லி சொல்லி பார்த்தார். ஆனால் நான் தங்கபாண்டியன் இல்லாமல் என்னால் இருக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் என் கணவன், ஒரே ஊரில் இருந்தால்தானே இப்படி அடிக்கடி நீங்கள் இருவரும் பார்த்து கொள்கிறீர்கள், நாம் கடலூரை காலி செய்துவிட்டு சிதம்பரத்துக்கு சென்று விடலாம் என கூறி என் கணவன் நாங்கள் குடியிருந்த கடலூர் வீட்டை காலி செய்துவிட்டு என்னையும் என் பிள்ளைகளையும் சிதம்பரத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு ஒரு வீடு எடுத்து குடிபெயரினார்.
அதன் பிறகு தினம்தோறும் என் கணவன் சிதம்பரத்திலிருந்து பேருந்து மூலமாக குமராட்சிக்கு வந்து அந்த குமராட்சி பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இருசக்கர அவருடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக அவர் மேலவன்னியூர் பகுதிக்கு வந்து குடிநீர் மேல்நிலை தொட்டி பணிகளை அவர் மேற்கொண்டு வந்தார். எங்களுடைய நான் சிதம்பரத்துக்கு சென்று விட்டதால் முன்பு போல தங்கப்பாண்டியனை சந்திக்க முடியாமலும் போனது. தினமும் அவனுடன் உல்லாசம் அனுபவிக்காமல் நானும் தவித்து வந்தேன். அந்த சமயத்தில்தான் தங்கபாண்டியனுக்கு கொஞ்சம் கடனும் இருந்தது. அவன் அந்த கடனை அடைப்பதற்காக வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டு இருந்தான். அவனுக்கு அந்த வேலையும் கிடைத்தது. அப்போது அவன் என்னை தொடர்பு கொண்டு, எனக்கு கொஞ்சம் கடன் இருக்கிறது, நான் ஒரு வருஷமோ அல்லது இரண்டு வருஷமோ நான் வெளிநாட்டுக்கு சென்றுவிட்டு மீண்டும் வந்து வருகிறேன். அதன் பிறகு நாம் இருவரும் எப்போதும் போல சந்தோஷமாக வாழலாம் எனவும் கூறினான். நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு கொஞ்ச நாளிலேயே தங்கபாண்டியன் வெளிநாட்டுக்கும் சென்று விட்டான். அதன் பிறகு நானும் தங்கபாண்டியனும் தினமும் செல்போனில் மணிக்கணக்கில் பேசி பழகி வந்தோம். அவன் வெளிநாட்டிலிருந்தே தினமும் எனக்கு வீடியோ கால் செய்வான். நானும் அவனுடன் வீடியோ காலில் பேசி பழகி வந்தேன். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து வந்தது. நான் என் கணவன் எனக்கு எப்போது ஃபோன் செய்தாலும் கூட என்னுடைய நம்பர் பிஸியாகவே இருந்தது. அதே சமயம் தங்கபாண்டியன் குறித்து என் கணவன் விசாரிக்கும் போது அவன் வெளிநாடு சென்று விட்டான் என்பதையும் அறிந்து கொண்டார். அதனால் நான் யாருடன் பேசுகிறேன், புதிதாக நான் வேறு யாருடனோ தகாதொரு வைத்திருக்கிறேனோ என்றும் என் கணவன் சந்தேகப்பட்டார். அதன் பிறகு என்னுடைய என் நடவடிக்கையை அவர் ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்படி கண்காணிக்கும் போதுதான் நான் வெளிநாடு சென்று தங்கபாண்டியனுடன் தினமும் வீடியோ காலில் மணிக்கணக்கில் பேசி வருகிறேன் என்பதையும் அவர் கண்டுபிடித்தார். இதனால் அவர் மேலும் அதிர்ச்சி அடைந்தார். இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்றார். நான் உனக்காக சிதம்பரம் வீட்டை காலி செய்துவிட்டு இங்கு க கடலூர் வீட்டை காலி செய்துவிட்டு சிதம்பரத்துக்கு வந்து நான் தினமும் பஸ் ஏறி என்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்து நான் வேலைக்கு சென்று மறுபடியும் இருசக்கர வாகனத்தை பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டு திரும்ப பஸ் ஏறி நான் சிதம்பரத்துக்கு வந்திருக்கிறேன். நடையாக நடையாக அலைந்திருக்கிறேன். நம் குடும்பத்துக்காக நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன். ஆனால் நீயே உன்னுடைய உடல் தேவைக்காகவும் உன்னுடைய உணர்ச்சிகளுக்காகவும் நீ தினமும் நான் தங்கபாண்டியனிடம் இப்படி வீடியோ காலில் பேசுகிறாய் என என்னிடம் கடுமையாக சண்டையிட்டு என்னை அடிக்கவும் செய்துவிட்டார். இதனால் நானும் கோபத்தின் உச்சிக்கே சென்றேன். நான் மேலவன்னியூரில் இருந்திருந்தால் கண்டிப்பாக தினமும் தங்கபாண்டியனுடன் உல்லாசம் அனுபவித்திருப்பேன். அவனுக்கு உடல் சுகத்தை கொடுத்து என்னுடைய கட்டுப்பாட்டிலே நான் வைத்திருப்பேன். அவனை வெளிநாட்டுக்கு செல்லவும் நான் அனுமதித்திருக்க மாட்டேன். அவனும் என் மீது இருந்த மோகத்தின் காரணமாக வெளிநாடு பற்றிய யோசித்திருக்க மாட்டான். ஆனால் என் கணவனோ என்னையும் அவனையும் இப்படி பிரித்து வந்ததால் அவன் தற்போது வெளிநாடு சென்று விட்டான். அவன் மீண்டும் வெளிநாட்டிலிருந்து ஊர் திரும்பிய பிறகு என்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள நான் நினைத்தேன் நினைக்கின்றேன். ஆனால் அதற்கு என் கணவன் கண்டிப்பாக இடையூறாக இருப்பதால் இப்போதே அவரை நான் கொலை செய்வதுதான் அதற்கு சரியாக இருக்கும் என எண்ணினேன். அதனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய கா காதலான தங்கபாண்டியனிடம், என்னுடைய தகாதளவுக்கு என் கணவன் இடையூறாக இருப்பதால் அவரை கொலை செய்ய வேண்டும். நீ வெளிநாட்டில் இருக்கும் போதே என் கணவன் இறந்துவிட்டால் உன் மீது யாருக்கும் சந்தேகம் வராது. அதன் பிறகு நீனும் வெளிநாட்டிலிருந்து வந்த பிறகு நாம் இருவரும் உல்லாசம் அனுபவிக்கலாம். யாரும் அதற்கு இடையூறாக இருக்க மாட்டார்கள் என நான் அவனுக்கு ஆசையை தூண்டிவிட்டேன். என் மீது இருந்த மோகத்தின் காரணமாகவும் தங்கபாண்டியன் என் கணவனை கொலை செய்ய ஒப்பும் கொண்டார். நான் வெளிநாட்டில் இருக்கதால் உன் கணவன் இறந்துவிட்டால் என் மீது யாருக்கும் சந்தேகம் வராது, நானும் போலீசில் மாட்டிவிட மாட்டேன் என அவனும் அதற்கு ஒப்புக்கொண்டு அதற்கான திட்டத்தையும் வகுத்தான். அதன் பிறகு அவனுடைய நண்பர்கள் இருவரிடமும் இது குறித்து அவன் பேசினான். ஆந்திரா சட்டக்கல்லூரியில் படிக்கக்கூடிய ரகுராஜன் வயது இருபத்தெட்டு, மெக்கானிக்காக வேலை செய்யும் இளவேந்தன் வயது இருபத்தி நான்கு ஆகியோரிடம் என் கணவனை கொலை செய்வதற்கும் தான் பணம் கொடுப்பதாகவும் கூறியிருந்தான். அவர்களுக்கும் பணம் தேவை இருப்பதால் என் கணவனை கொலை செய்யவும் ஒப்புக்கொண்டனர். அதன் பிறகு என் கணவனை எங்கு வைத்து எப்படி கொலை செய்வது என நோட்டமிட்டனர். அப்போதுதான் நான் சொன்னேன், என் கணவன் தினமும் காலை ஐந்து மணிக்கெல்லாம் வீட்டிலிருந்து கிளம்பி விடுவார். அவர் நேராக சிதம்பரத்திலிருந்து பேருந்து மூலமாக குமராட்சிக்கு வருவார். அதன் பிறகு குமராட்சியிலிருந்து தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அவர் மேலவன்னியூர் பகுதிக்கு சென்று குடிநீர் மேல்நிலை தொட்டியில் பணிகளை மேற்கொண்டு வருவார். அதனால் அவர் குமராட்சியிலிருந்து தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு மேலவன்னியூருக்கு வரும் வழியிலேயே நீங்கள் அவரை வழிமறித்து கொன்று விடுங்கள் எனவும் நான் ஸ்கெட்சு போட்டு கொடுத்தேன். அவர் எங்கே எங்கே வைத்து அவர் கொலை செய்ய முடியும் என்பதையும் நான் கூறியிருந்தேன். அந்த திட்டத்தின்படி ரகுராஜம் ராஜகுருவும் அவருடைய நண்பரான இளவேந்தனும் என் கணவனுக்காக விடியற்காலை ஐந்து மணிக்கே நான் சொன்ன பகுதியில் காத்திருந்தனர். அதே போல சம்பவத்தன்றும் என் கணவனும் வேலைக்கு அந்த பகுதி வழியாக செல்ல அவர்கள் இருவரும் என் கணவனை வழிமறித்து இரும்பு கம்பியால் சரமாரியாக தாக்கி அவரை அடித்து அங்கே கொன்றுவிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகிவிட்டனர். இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த என் கணவன் சம்பவ இடத்திலேயே அங்கே பரிதாபமாக பலியாகி கிடந்தார். அதன் பிறகு விடிந்ததுமே அந்த பகுதிக்கு வந்த மக்கள் இரத்த வெள்ளத்தில் என் கணவன் சாலையோரமாக சரிந்து பைக்குடன் சரிந்து கிடப்பதால் அதை பார்த்த மக்கள் இது விபத்தாக இருக்குமோ என எண்ணி உடனடியாக போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தார்கள். போலீசாரும் உடனடியாக விரைந்து வந்து சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட அங்கு என் கணவன் ஓட்டி வந்த அந்த இருசக்கர வாகனத்தில் எந்த விதமான டேமேஜும் இல்லை. ஆனால் என் கணவனின் உடல் மட்டும் என் கணவன் என் கணவனின் உடலில் மட்டும் பல காயங்களும் இருந்தது. இரத்த உடம்பெல்லாம் இரத்தம் வழிந்து அவர் துடிதுடித்து இருந்திருந்தார். இதனால் இது கண்டிப்பாக விபத்தாக இருக்காது, இது கொலையாக தான் இருக்கும் எனவும் போலீசார்கள் கருதினர். அதே போல என் கணவனின் அண்ணனும் காவல் நிலையத்துக்கு சென்று என் க என் தம்பியின் மரணத்தில் எங்களுக்கு சந்தேகம் இருப்பதாக புகாரும் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். குமராட்சி காவல் ஆய்வாளர் அமுதா தலைமையில் போலீசார் தீவிரமான விசாரணையில் இறங்கினர். என்னை அழைத்து என் மீது தான் சந்தேகம் இருப்பதாக கூறியதாலும் என்னை அழைத்து கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். நானும் முன்னுக்கு பின் முரணாக முதலில் பதிலளித்தேன். ஆனால் போலீசாருக்கு என் மீது தான் பலத்த சந்தேகமும் இருந்தது. அதனால் போலீசார் அவர்களின் பாணியில் என்னிடம் விசாரணை மேற்கொண்டனர். இதனால் பயந்து போன நான் நடந்த அனைத்து உண்மைகளையும் நான் ஒப்புக்கொண்டேன். என் கள்ளக்காதலன் தான் வெளிநாட்டிலிருந்து அவர்களின் நண்பர்கள் மூலமாக இரு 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 நண்பர்கள் மூலமாக என் கணவனை வழிமறித்து வேலைக்கு செல்லும் வழியில் வழிமறித்து அவரை அடித்து கொலை செய்தனர் எனவும் நான் வாக்குமூலம் அளித்தேன். அதன் பிறகு நான் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் என் க என் கணவன் என் என் கள்ளக்காதலனுடைய நண்பர்களான ராஜகுருவையும் இன்னொரு நண்பரான இளவேந்தனையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். அதன் அதன் பிறகு இந்த கொலைக்கு மூளையாக செயல்பட்ட என்னுடைய கள்ளக்காதலான வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தங்கப்பாண்டியனையும் கைது செய்ய அதிரடியான நடவடிக்கையும் மேற்கொண்டனர். என் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவனை நான் கொலை செய்து தற்போது சிறையில் கம்பி எண்ணுக்கக்கூடிய இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது.